Hello friends, welcome to Sousika samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைக்கருவாடு தொக்கு எப்படி வந்துட்டு வீட்லேயே ஈஸியாக அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக வந்துட்டு எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். கருவாடு பிடிக்கிற எல்லாருக்குமே வாழைக்கருவாடுன்றது ரொம்பவே பிடிச்ச ஒன்றா இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதை வந்துட்டு நம்ம இன்றைக்கி நல்லா டேஸ்ட்டாக வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் வாழைக்கருவாடை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்துட்டு ஒரு சில்வர் கிண்ணத்தில் சேர்த்துட்டு அதை வந்து சுடு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம ஊற வைக்க போகிறோம். எதுக்காகன்னா அதில் இருக்க உப்பு கண்டென்ட் எல்லாமே ரிலீஸ் ஆகி அப்போ தான் வரும், தண்ணியில் வந்துடும் நமக்கு. ஸோ இதை வந்துட்டு நல்லா சுடு தண்ணி ஊற்றி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சோன்னா நமக்கு வந்துட்டு அதில் இருக்க உப்பெல்லாம் ரிலீஸ் ஆகிடும். உப்போட அந்த டேஸ்ட் வந்துட்டு கம்மியாக இருக்கும் கருவாட்டில். ஸோ இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1/4 ஸ்பூன் வந்துட்டு கடுகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா 3 மீடியம் சைஸ் வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக வந்துட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாவை பாதியாக கட் பண்ணி கீறிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா வெங்காயம் வந்து சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறமா நல்லா 3 பழுத்த தக்காளியை நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பழமாக இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்மளோட தொக்கு வந்துட்டு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போது 1/2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் வந்துட்டு வெறும் மிளகாத்தூள், நம்ம அதாவது குழம்புக்கெலாம் அரைப்போம்ல, நம்ம வீட்டுக்கு அரைப்போம்ல, அந்த மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்து தேவையான அளவு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம இதை நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சிலே வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாக ஆக்கிட்டோன்னா அப்புறம் நமக்கு வந்துட்டு ரொம்ப நேரம் ஆகும் சுண்டுறதுக்கு. ஸோ அதனால் அந்த மாதிரி வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 2 to 3 minutes வச்சிங்கன்னா மசாலா வாசனை போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவாடை வந்துட்டு இதில் சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டயத்தில் வந்துட்டு உப்பு சேர்க்க வேணாம். ஏன்னா எப்பயுமே கருவாடில் இருக்க உப்பு வந்துட்டு கண்டிப்பாக தொக்கில் ரிலீஸ் ஆகும். ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்து கருவாட்டில் நம்ம அந்த தொக்கில் வந்துட்டு உப்பு சேர்க்காம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து கொதிக்க விடுவோம். இந்த சமயத்தில் வந்து உப்பை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி உப்பை வந்து கூட குறைச சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டு மூடி போட்டு திருப்பி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் விட்டோன்னா நம்மளோட சூப்பரான கருவாடு தொக்கு வந்துட்டு அட்டகாசமாக ரெடி ஆகிடும். இப்போ மேலே மல்லி இலை தூவி நம்ம வந்து இதை வந்து சாப்பிட வேண்டியதான், அவ்வளோதான். இது சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சும்மா சூப்பராக வந்துட்டு நம்ம கருவாடு தொக்கு வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு.
இந்த டிஷ்ஷு வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே சமயம் கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.